இந்த ஆண்டு இந்தியாவில் பண்டிகை கால வேலை வாய்ப்புகள் அதிகரித்தன. இந்த ஆண்டின் தீபாவளிக்கு முன்பு இந்தியாவில் gig jobs எனப்படும் தற்காலிக வேலைகள் மற்றும் தற்காலிக தொழிலாளர்கள் மீதான தேவை 25% வரை அதிகரித்தது. வேலை வாய்ப்புகள் அதிகரிக்க காரணங்கள்: e-Commerce, ஆன்லைன் ஷாப்பிங், Logistics, சரக்கு போக்குவரத்துக்கு சம்பந்தமான வேலைகள், Quick Commerce, ஆப்ஸ் மூலம் 10 முதல் 20 நிமிஷ டெலிவரி செய்யும் வேலைகள். இவையெல்லாம் பண்டிகை சீசனில் அதிகமான ஆர்டர்களை சமாளிக்க வேண்டும் என்பதால் உருவானவை. TeamLease எனும் மனிதவள நிறுவனத்தின் செய்திப்படி, 2025 பண்டிகை காலத்தில் ஆகஸ்ட் மாதம் முதலே நிறுவனங்கள் டெலிவரி பணியாளர்களை அதிக அளவில் வேலைக்கு எடுத்தன. அவை, Warehouse உதவியாளர்கள், Delivery Boys, Dark Store உதவியாளர்கள். வேலை வாய்ப்புகள் மிக அதிகம் உருவானது. கடந்த ஆண்டை விட இந்த வருடம் 20 முதல் 25% அதிக தற்காலிக வேலைகள் உருவானது. பண்டிகை விற்பனை வாரங்களில் இருந்த சவால்கள்: வேலைக்காரர்கள் அதிக எண்ணிக்கையில் இருந்தும் மிகப்பெரிய ஆஃபர்கள் வந்த வாரங்களில் டெலிவரி நிறுவனங்கள் ஆட்டம் கண்டன. ஆர்டர்கள் எதிர்பார்த்ததை விட அதிக அளவில் இருந்தது. சில பொருட்கள் ஒரு வாரம் தாமதமாக சென்றது. நிறுவனங்கள் அவசர ஊழியர்களை வேறு பகுதிகளில் இருந்து மாற்றி வேலைக்கு அமர்த்தின. எந்த நகரங்களில் அதிக வளர்ச்சி கண்டன என்று பார்ப்போம். மெட்ரோ நகரங்கள்: டெல்லி NCR, Mumbai, Bengaluru போன்ற நகரங்கள் அதிக வளர்ச்சி கண்டன. இந்த வருடம் மிக வேகமாக வளர்ந்தவை. டியர் 2 நகரங்கள்: லக்னோ, ஜெய்ப்பூர், கோயம்புத்தூர், புவனேஸ்வர், நாக்பூர் போன்ற நகரங்கள் அதிக வளர்ச்சி கண்டன. அடெக்கோ இந்தியா தகவல் படி, நான் மெட்ரோ நகரங்களில் வேலை தேவை 21% முதல் 25% அதிகரித்தன. மெட்ரோ நகரங்களில் 14% மட்டுமே இருந்தன. வேலைக்காரர்களை ஈர்க்க நிறுவனங்கள் என்ன செய்தது? நிறுவனங்கள் வேலையாட்களுக்கு கூடுதல் ஊதியம், பண்டிகை போனஸ், ரெஃபரல் போனஸ் மற்றும் வருகை போனஸ் என பல சலுகைகள் அளித்தன. டெலிவரி துறையில் 15 முதல் 25% கூடுதல் சம்பளம் கொடுக்கப்பட்டன. புதிய பணியாளர்களுக்கு 12 முதல் 15% கூடுதல் சம்பளம் கொடுக்கப்பட்டன. அனுபவம் உள்ளவர்களுக்கு 18% முதல் 22% கூடுதல் சம்பளம் கொடுக்கப்பட்டன. மேலும் பெண்கள் வேலைக்கு சேர்வதின் விகிதம் 30 முதல் 35% வரை அதிகரித்தது. Customer support, retail and logistics போன்ற துறைகளில் அதிக பெண்கள் சேர்ந்தனர். பண்டிகை முடியும் போது இந்த ஊழியர்கள் வேலைகள் தொடருமா? திருமண சீசன் மற்றும் இயர் எண்ட் ஷாப்பிங் காலம் வருவதினால் பல நிறுவனங்கள் நல்ல வேலை செய்தவர்களை பரவலாக்க நிலையான வேலைக்கு வைத்துக் கொள்கின்றன. NLB தரவின்படி 26% வரை ரிட்டென்ஷன் இருக்கும் என சொல்லப்படுகிறது. மேலும் 2026 மார்ச் வரை வேலைக்கான தேவை இருக்கும் என கூறப்படுகிறது. அடெக்கோ இந்தியா வேலைக்கான தேவை மேலும் 18 முதல் 20% அதிகரிக்கும் என சொல்கிறது. GST 2.0 மாற்றங்களால் நிறுவனங்களுக்கு பணம் சீராக சுழலுகிறது. இதனால் மேலும் பலரை நீண்ட காலத்துக்கு வேலைக்கு எடுக்கும் சூழல் உருவாகியுள்ளது.